என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran இன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நாம் சொல்கிறோம், இந்த பணம், பதவி, பட்டம் இதெல்லாம் எப்படி வருது, எப்படி போகுது? ஒரு சில பேர் ஒன்றுமே பண்ணலையே, பெரிய ஆள் ஆயிட்டானே, நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோமே, ஒன்றும் கிடைக்கலையே. இது எல்லோருடைய கருத்தும் வருத்தமும் கூட. அதை நம்ம மறுக்க முடியுமா? வாழ்க்கையில் ஒன்றுக்கும் உதவா பைய அப்படின்னு சொல்லி ஊரில் ஒதுக்கி வைக்கப்பட்டவன்லாம் இன்றைக்கி ஒரு பெரிய பணக்காரன் ஆகிட்டான், பெரிய அளவுக்கு உயர்ந்துட்டான், பெரிய இடத்துக்கு போயிட்டான் சார். அன்று அப்ப இருந்தே எங்கள் குடும்பம் பெரிய வசதியான குடும்பம், வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை எட்டிய குடும்பம், 4 பேர் மதிக்கத்தக்க குடும்பம், இன்னைக்கு பெரிய சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. இந்த பணம், பதவி, பட்டம் இது எல்லாருக்கும் தேவை. இது யாருக்கு தேவை யாருக்கு தேவையில்லைன்னா இல்லை. இந்த பணமும் பதவியும் பட்டமும் யார் கொடுப்பது? இதில் கவனத்தை எடுத்துக்கிட்டோம்னா லக்னாதிபதி தாங்க. லக்கணாதிபதிக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு 5, 6, 10 வருஷமாகவே இது சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ எல்லா ஜோசியர்களும் இதை கையில் எடுத்திருக்காங்க. அண்ணா சொன்னது சரிதான், சரியாக தான் இருக்குது, அண்ணா அன்னைக்கே சொன்னார், அப்படி தான் இன்றைக்கி நிலைமை நடந்துகிட்ருக்கு. பரம்பரை ஜோதிடம் பராசரர் முறையை தாண்டினது எதுவுமே இல்லை. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் உயர்வதற்கு ஒரு அற்புதமான வழியை சொல்கிறேன். அதில் நாம் உயர்ந்து இருப்பதற்கும் உயர்வான வளர்ச்சியை பெறுவதற்கும் இது முக்கியமாக இருக்கிறது. ஒரு மனிதன் எப்படி சம்பாதிக்கிறான், அவனுக்கு பணமும் காசும் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. 5ஆம் இடம் லக்னாதிபதி சம்பந்தப்பட்டு அந்த கிரகங்கள் சுபக்கிரகத்தினுடைய பார்வையோடு இருந்து 2ஆம் இடம் சம்பந்தப்பட்டுட்டா அவர்கள் நிச்சயமாக பெரிய அளவில் சம்பாதிப்பாங்க.
அவங்க பெரிய அளவில் சம்பாதிக்கிறதுக்கு சட்டியில் இருந்தால் தானே ஆப்பையில் வரும். சட்டி என்பது என்ன? ஐந்தாம் இடம். ஒவ்வொருத்தர் ஜாதகத்திலையும் அதுதாங்க. நம்முடைய அப்பாவுடைய அப்பா அவர் காலத்தில் அவர் ஏதாவது சுயநலம் இல்லாமல் பொதுமக்களுக்காக, ஏழை எளியவர்களுக்காக, இல்லாதவர்களுக்காக ஏதாவது செய்திருக்கிறாரா? உங்களுக்கு வரும் இல்லையா? சம்பந்தமே இல்லாமல் வரும். ராகு போய் அங்கே இருப்பார். ராகுவனுடைய அருளால், ஆற்றலால் நாம் எதிர்பார்க்காத திடீர் வருமானத்தால் உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும் இல்லையா? அவர் பிரம்மாண்டமான வருமானத்தை கொடுத்துருவார். பட்டம் பதவின்னா நம்ம சொல்லுவோம், ஒரு மனிதனுக்கு பட்டம் பதவிகள்லாம் வேணுமே ஐயா. பணம் என்ற சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடியதும் உங்களை கௌரவப்படுத்தக்கூடியதும் இப்போது வருமானத்தை தரக்கூடியதுமாக இருக்கக்கூடியது 5. மதிப்பும் மரியாதையும் மாலையும் அந்தஸ்தையும் பட்டத்தையும் பதவியையும் தரக்கூடியது 9. ஒன்பதாம் இடம் உங்களை மேல் தூக்கி காட்டுகிறது, பெரிய மனிதனாக காட்டுகிறது. சில பேர் நிறைய பட்டங்கள்லாம் வாங்குவாங்க. நிறைய வாங்கியிருக்கேன் சார், உலக அளவில் உலக புகழ். ஆனால் வறுமையில் தான் இருக்காங்க, பணம் பெருசாக வரல, ஆனால் பட்டம் பதவி கிடைச்சிருக்கு. அவர்களுக்கு அந்த ஒன்பதாம் இடம் மட்டும் பலமாக இருக்கிறது. இந்த பட்டம் பதவி மட்டும் கிடைச்சிட்டா போதுமா? பணம் வேணும்ல. அந்த பணத்திற்குத்தான் இந்த ஐந்தாம் இடம் நமக்கு பலமாக இருக்க வேண்டும். ஸ்டோர் பண்ணியிருக்கணும் பணம், அங்கே சேவாகி இருக்கணும். ஐந்தாம் இடம் பலமாக இருக்கிற போது நமக்கு அது கிடைச்சிரும். இதையெல்லாம் நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்க வேண்டிய கடமையில் இருக்கோம். பணம் பதவி தேவையில்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க இல்லையா? அந்த பணம் பதவி தேவையில்லைன்னாலும் பட்டங்கள் தேவை. பட்டங்கள் ஆள்வதும் நிறைய விஷயங்கள் வரும். அதில் ஐந்தாம் இடம் பலமாக இருக்கிற போது, ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்கிற போது, ஐந்தாம் இடம் அருமையாக இருக்கிற போது, ஐந்தாம் இடம் சிறப்பான இடத்துல இருக்கிற போது, ஐந்தாம் இடம் ஆட்சி உச்சம் பெற்றோ, ஐந்தாம் இடத்து அதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்து இணைந்தோ, குரு வீட்டில் சுக்கிர வீட்டில் அல்லது 5 9 அமர்ந்து சுபக்கிரகத்தினுடைய பார்வையில் இருக்கிற போது நாம் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை கடவுள் கொடுத்துருவார். இன்னும் சில பேர் கொடுப்பாங்க, சாமியாராக சம்பாதிக்கிறாரு, ஜோசியராகி சம்பாதிக்கிறாரு, சரி, இந்த சாமியாரா சம்பாதிக்கிறாரு, ஜோதிடரா சம்பாதிக்கிறாரு. 5ஆம் இடத்தினுடைய அதிபதி லக்னாதிபதி இணைந்து 5லயோ 9லயோ இருக்கட்டும். இந்த லக்னாதிபதிக்கு 5ஆம் இடத்துக்கு சாரம் கொடுத்த சாராதிபதி 2ஆம் இடத்துல இருக்கட்டும், தனஸ்தானத்தில் சிறப்பான பணம் வரும்ல. தனாதிபதியோடு தொடர்பு பட்டால். அங்கே கேதுவாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஞானி, நீங்கள் எல்லாருக்கும் சோசியம் சொல்லுவீங்க, பழிக்கும், எல்லாம் நடக்கும், பணம் என்ற விஷயம் சுருக்கும். அதான் கேதுவோட வேலை. கேது என்ன செய்யும்? சாமியார்னு சொல்லுவோம், நிறைய பணத்தை தராது. இந்த 2ஆம் இடத்துல சுக்கிரனோ அல்லது குருவோ அமர்ந்து இந்த லக்னாதிபதிக்கும் 5ஆம் இடத்தை அதிபதிக்கும் தொடர்பு பெற்றால் நிறைய பணங்களை சம்பாதிக்க முடியும். பெரிய பெரிய ஆளெல்லாம் கொண்டு வந்து கொட்டுவாங்க. ஞானிகளாக மதிப்பது வேறு, நீங்கள் உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஜோதிடங்கிற பேர் பெற்றது வேறு, பணம் சம்பாதிக்கக்கூடிய வழி வேறு. அந்த பணம் சம்பாதிப்பதற்கு அந்த இடத்துல பலமான கிரகங்கள் இல்லாத போது மிகப்பெரிய பணம் நம்மை தேடி வர்றதில்லை. ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு விஷயத்துக்காக நம்ம தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விஷயத்தை நோக்கி நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நமது பயணம் என்பது சின்ன விஷயம் அல்ல, பெரிய விஷயம். நான் இதை பல தடவை சொல்லியிருக்கிறேன். நமது அப்பாவுடைய அப்பா காலத்தில் என்ன புண்ணியம் செய்தார்களோ அதை விட பல மடங்கு நமக்கு இன்னைக்கு பணமாக வரும். அன்னைக்கு அவங்க பணத்தையே எதிர்பார்க்காம ஏழை எளியவர்களுக்கு சோறு போட்டிருப்பாங்க, இறை வழிபாடுகளை பண்ணியிருப்பாங்க, பொது தொண்டுகளை பண்ணியிருப்பாங்க, பொதுவாக கோவில் குளங்களை கட்டுவதற்கு காரணமாக இருந்திருப்பாங்க. அவர்கள் செய்த புண்ணியத்திற்கான பலனை இப்போது நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். உங்களுக்கு அது பணமாக வருது. பார்த்தீங்களா? அப்போ பணம் கொட்டுது. பணம் காசு நமக்கு வந்தால் மட்டும்தானே மகிழ்ச்சி. பணம் இல்லாதவன் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு அருகதை இல்லையே. அப்போ இந்த பணத்தை தருவதற்கு நமக்கு முக்கிய காரணமாக இருப்பது 5ஆம் இடம், லக்னாதிபதி 9ஆம் இடம். இதை தாங்க நான் பல தடவை பல வீடியோக்களை பேசியிருக்கேன். இன்றைக்கி நிறைய நண்பர்கள் அதை எடுத்து பேசுகிறீங்க, சந்தோஷமாக இருக்குது. இந்த விஷயங்கள் இல்லாமல் எந்த விஷயமும் நமக்கு நடக்க போகிறதில்ல. இந்த பணம் எங்கிருந்து வரும், எப்போது வரும், யார்கிட்ட வரும், எந்த இடம் பலமாக இருந்தால் வரும், எந்த இடம் பலமாக இல்லைன்னா வராது. பணமும் பதவியும் பட்டமும் கிடைக்காதவனுடைய வாழ்க்கை கொடுமையானது, வறுமையிலும் கொடுமையானது.
ஏதோ ஒரு வகையில் நீங்கள் மதிக்கப்படணும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் மதிப்பதற்கான காரணம் உங்களுக்கு இருக்கணும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சிறந்த மனிதராக வாழ்வதற்கான அந்த வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த ஜாதகம் இருக்கணும். அந்த ஜாதகம் பலமற்று போச்சு அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் எதுவுமே கிடைக்காது. இதற்காகத்தான் நாம் சொல்கிறோம், 1, 5, 9 வைத்துத்தான் நம் வாழ்வாதாரம் தீர்மானிக்கப்படுகிறது, நம் வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது, நம் செயல்பாடுகள் தீர்மானிக்கப்படுகிறது. உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகத்துக்குரிய திசாபுத்திகள் ஓடுதா? உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகங்களுடைய அமைப்புகள் நல்லா இருக்கா? உங்கள் ஜாதகத்தில் பணம், பதவி, பட்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வருதா? நிச்சயமாக கிடைக்கும். அது எங்கே இருக்குது? நம்ம ஜாதகத்தில் இருக்குது. அதை தூண்டி விடணுமா, அல்லது அதுவாகவே செயல்படுமா, அல்லது அந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கா என்பதை ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்பை நோக்கி பயணிப்போம். வாழ்த்துக்கள். உங்களோடு இவ்வளோ நேரம் பேசினது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் யாரெல்லாம் ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறீங்களோ உங்களுடைய ஜாதகத்தை கண்டிப்பாக இந்த வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க. ஸ்க்ரீனில் வர நம்பரில் 95 97 35 41 37 கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களுடைய கர்மா எப்படி இருக்கிறது, உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது, உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது, உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கிறதுங்கிறத பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.